அண்ணா, இங்க போறா பாரு.
நடக்குதுன்னு தான். ஆமா.
என்னைக்கு அவன் புருஷன் செத்தானோ அன்னையில இருந்து சிலுக்கு சாரி கட்டினவதான் நம்ம ஊரே ஒரு ஆட்ட ஆட்டம் ஆட்டுறானா.
ஆ ஆ ஊரை மட்டுமா ஒரு ஆட்டாட்டா?
ஆ
அங்க ராமலிங்கம் தெரியுமா?
ஆமா ராமலிங்கம்.
ஆ, அவனுக்கும் இவளுக்கும் லிங்க்னு சொல்றாங்கப்பா.
அப்படிங்களா?
ஆமா, வீட்டுக்குள்ள பேச போனாங்கன்னா மூணு மணி நேரம் வீட்டுக்குள்ள குச்சு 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 என்னையா அப்படி அவங்க என்ன பேச்சுன்னு கேட்கறான்.
ஆ, என்னத்தானே பேசுவாங்க அப்படியே?
பேசிக்கிட்டு மட்டுமா இருப்பாங்க?
ஆ
ஆ
அட்ட காமலா.
நடந்திருக்கும் நடந்திருக்கும்.
ஆ, கேள்விப்பட்டதான் சொல்றான்.
ஆ, ம். ஏன் அத்தை விடுங்க, இங்க வரான் பாரு பாலாஜி.
ஆ ஆ ஆமா, அந்த முருகேச பையன் பாலாஜி, அந்த அந்த பிள்ளை கூட சுத்தி சேர்ந்து சுத்திட்டு இருக்கான்.
ஆ, முருகேசன் பையன் பாலாஜி இருக்கான்ல, ஆமா அந்த புள்ளையோட சுத்திட்டு தான் இருக்கான்.
ஆ
யோ,
சொல்லுங்க தம்பி.
உங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லையா? இதே தான் வேலையா வச்சுக்கிட்டு திரிகிறீங்களா? ஊர்ல நாலு பேர் நாலு விதமா பேசுவான்னு சொல்லுவாங்களே, அது நீங்க தானா?
ஆமாப்பா, நாங்க தான் அந்த நாலு பேரும். ஒரு சின்ன விஷயம் எங்களுக்கு கிடைச்சதுன்னா அந்த விஷயத்தை ஊதி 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 அது சரியோ தப்போ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எதையாச்சும் ஒன்று பேசி எதையாச்சும் ஒன்று பண்ணி அந்த டைம் பாஸ் போறதுக்காக நாங்களே ஒன்று பேசி நாங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கி வச்சிருவோம். அதுக்காகத்தான் நாங்கள் நாலு பேரும் இங்கே உட்காந்துருக்கோம். இதுக்கு வந்து அழிவே கிடையாது.
அழிவே கிடையாது, எங்களுக்கு வேலையே இல்லை, இதுதான் எங்களுக்கு வேலையே,
ஆமாம், வேலையே கிடையாது.
ஆமா.
இதான் வேலை எங்களுக்கு.
இதுதான் வேலை.
ஆ, புரியுதா? நீ டைம் வேஸ்ட் பண்ணாத போ.
செருப்பால அடிக்கணும். இல்ல.
ஐயோ, செருப்பு அடிக்கணும்.
அவன் மூஞ்ச பாரு, ஆளையும் பாரு.
போற.